மன்னார்குடி நகராட்சி துப்புரவு பணியாளர்களுக்கு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகராட்சியில் பணிபுரியும் நிரந்தர மற்றும் ஒப்பந்த துப்புரவு பணியாளர்களுக்கு மருத்துவ முகாம் மன்னார்குடி நகராட்சி பென்ட்லண்ட் மாதிரி தொடக்கப்பள்ளியில் நடைபெற்றது. முகாமிற்கு மன்னார்குடி வட்டார மருத்துவ அலுவலர் ராணி முத்துலட்சுமி தலைமை வகித்தார். நகராட்சி சுகாதார ஆய்வாளர் தமிழ்ச்செல்வம் முன்னிலை வகித்தார். மருத்துவ முகாமை மன்னார்குடி நகர்மன்ற துணைத் தலைவர் கைலாசம் தொடங்கி வைத்தார். இருபத்தி ஒன்பதாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் கலைவாணி கார்த்திக் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மருத்துவ முகாமில் கண், காது, மூக்கு, தொண்டை, சர்க்கரை அளவு, இரத்த அழுத்தம் உள்ளிட்ட அனைத்து விதமான உடல் பிரச்சனைகளுக்கும் இலவச மருத்துவ ஆலோசனை மற்றும் சிகிச்சை அளிக்கப்பட்டது. மன்னார்குடி நகராட்சியில் பணிபுரியும் நிரந்தர மற்றும் ஒப்பந்த துப்புரவு பணியாளர்கள் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.